கேட்டை நட்சத்திரம் கோட்டையாளும் நட்சத்திரம் என்று சொல்வார்கள். ஆனால் கேட்டை நட்சத்திரங்கள் கோட்டை ஆடுறாங்களோ இல்லையோ, வீட்டை ஆடுறதே சிலருக்கு பெரும்பாடாக தான் இருக்கும். ஆனால் ஆதி நூலில் சொல்லப்பட்டது சில மக்களுக்கு பொருந்துகிறது, சிலருக்கு பொருந்தவில்லை. ஆகவே வருத்தமாக இருக்கும். ஆனால் ஈட்டி போல் செய்யப்படக்கூடியவர்கள், ஈட்டி போல் செய்யப்படக்கூடியவர்கள் இவர்கள் எதாருக்கும் மனசு சஞ்சலம் அடைஞ்ச மாதிரி இருந்தால் சுவற்றுடன் ஒட்டி கொள்வார்கள். சோபாவிற்கு இருந்தால் அந்த சோபாவுடன் படுத்துக் கொள்வார்கள். அடிக்கடி இடுப்போலி சம்பந்தப்பட்டாலாம் வரும். பெரிய தொல்லையெல்லாம் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு சோதனைகள் வராது, வந்தாலும் விடாது. அடிக்கடி நீர் சம்பந்தப்பட்ட தொல்லையெல்லாம் வரும். அலர்ஜி உண்டாகும். நீர் அலர்ஜி, சைனீஸ் ப்ராப்ளம் இதெல்லாம் உண்டு இவங்களுக்கு வந்து. ஆகவே நீர் பதார்த்தங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. வேர்வை தடும் கூட இவர்களுக்கு தொல்லையாகத்தான் வரும். ஆனால் கேட்ட நட்சத்திரக்காரர்கள் சாதிக்க பிறந்தவர்கள், சாதிக்க துடிப்பவர்கள், வெற்றி நடை போடக்கூடியவர்கள், மேலும் மேலும் முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடியவர்கள். இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள் நம்பி எதை கொடுத்தாலும் ஜெயிப்பார்கள் என்றெல்லாம் உண்டு. ஆக கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தாய் மாமன் ஒழுங்காக அமைய மாட்டார். தாய் ஒழுங்காம அமையாது. தாயாரின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். தாயாருடைய வல்லமை அதிகமாக இருக்கும். இவற்றால் மிகப்பெரிய தொல்லையெல்லாம் அணிவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சில கேட்டை நட்சத்திரக்காரர்கள் தன்னைத்தானே நொந்து கொள்வார்கள். காரணம், தன்னுடைய உடன்பிறப்புகளால், தன்னுடைய உறவு முறைகளால், தன்னுடைய உறவினர்களால் ஒரு ஒத்துழைப்பு இல்லாமல், சப்போர்ட் இல்லாமல் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள் தடுமாற நேரும். உழைப்பாளி, கெட்டிக்காரர், நல்ல யோசனைக்காரர். இவர்களுடைய யோசனையெல்லாம் இவர்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கே அதிகமாக பயன்படும். இவர்கள் கடனில் துவண்டு விளையாடுவார்கள். ஒரு கடன் அடைப்ப இன்னொரு கடன் வாங்க நேரும். இதனால் கடன் பிரச்சனை அளவுக்கு அதிகமாக தலை சுமையாக ஏறிக்கொண்டு விளையாடும். அவற்றையெல்லாம் பொறுமையாக சமாளித்துக் கொள்வது இந்த கேட்ட நட்சத்திரக்காரர்கள். இந்த கேட்ட நட்சத்திரக்காரர்கள் அடிக்கடி சிவனை பிடித்தால் யோகம் அடையலாம். சிவனே கதி என்று இருந்தால் கண்டிப்பா கேட்ட நட்சத்திரக்காரர்கள் சாதிக்க முடியும்.